வந்தே மாதரம். பாரதிய ஜனதா கட்சி செயல் வீரர்கள் பார்வைக்கு திமுகவை ஒழிச்சே கட்டிடுவோம், அப்படி அடுத்தது நாங்கள் தான், அண்ணாமலை தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவங்க பார்வைக்கு திமுக முன்னாள் அமைச்சர்கள் மீது 22 பேர் மீது லஞ்ச ஒழிப்பு உட்பட 83 வழக்குகள் உள்ளன. அமைச்சர் சி.வி. சண்முகம் குற்றச்சாட்டு. இது எப்போன்னா டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி 2020. ஸ்டாலினுக்கு வந்து ஸ்டாலின் போய் கவர்னர்கிட்ட பெட்டிஷன் கொடுத்தாரு. எடப்பாடி மற்றும் நிறைய பேர் மேலே ஊழல் பண்ணியிருக்காங்க, நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி. அதனால் அப்போ அவர் சொல்கிறார், 22 பேர் மீது லஞ்ச ஒழிப்பு வழக்குகள், திமுக முன்னாள் அமைச்சர்கள் 22 பேர் லஞ்ச ஒழிப்பு வழக்கு விசாரணையில் உள்ளன. அதாவது ஜெயலலிதா 2011 ஆட்சிக்கு வந்த உடனே 22 பேர் மேலே வழக்கு போட்டாங்க. லஞ்ச ஒழிப்பு போலீஸை வச்சு வழக்கு போட்டு ரயிலெலாம் விட்டாங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அது அவர் நினைவுபடுத்துகிறார் சி.வி. சண்முகம். ஆனால் அந்த வழக்கு நத்த வேகத்தில் வருது, அதை விசாரித்தோமா, 2 வருஷத்தில் சார்ஜ் ஷீட் போட்டோமா, 3 வருஷத்தில் ஜெயிலுக்கு அமிச்சோமா இல்லாமல் அது பாட்டு நாங்கள் பாட்டு விசாரிக்கிற மாதிரி விசாரிக்கிறோம், நீங்கள் பாட்டு ஜாலியாக இருக்குது சார் அப்படின்னு சொல்லி அப்படி ஜாலியாக இருக்கிற குரூப் தானே இது. அடுத்தாப்புல அவர் பதவியை விட்டு போயிடுறாரு. அப்புறம் திருப்பி வந்தோடனே என்ன பேசுகிறாரு பாருங்க. லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகளின் சட்டையை கழட்டுவோம் அப்படின்னு சொல்லி டிஎம்கே கவர்மெண்ட் போது பேசுகிறாரு. லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் சட்டையை கழட்டுவோம், காவல்துறை அதிகாரிகளுக்கு எச்சரிக்கை விடுக்கிறோம். விழுப்புரத்தில் நடந்த அதிமுக ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சர் சி.வி. சண்முகம் பேச்சு. அதாவது முன்னாள் அமைச்சர் ஆகிட்டார். முதல் அமைச்சராக இருக்கும்போது 22 வழக்கு இருக்குன்னு சொன்னார். அப்புறம் முன்னாள் அமைச்சர் அப்புறமா விஜிலன்ஸ் அதிகாரிகள் சட்டையை கழட்டுவோம் அப்படின்னு அர்த்தம். அவங்க சரியாக விசாரிக்கலை, ஸ்லோவாக விசாரிக்கிறாங்க, ஜாலியாக விசாரிக்கிறாங்க, அதை ஒன்றும் சீரியஸாக இவங்களுக்கு நம்மளை பற்றி இவங்களை பற்றி நமக்கு தெரியாதா அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். ஏன்னா ஏற்கனவே லோன் போட்டிருக்காங்க. ஏன்னா ஜெயலலிதா மேலே ஒரு சொத்து குவிப்பு வழக்கு போட்டு லண்டன் ஹோட்டல் கேஸெல்லாம் விசாரித்தாங்க. அப்போது ஒரு அது விசாரித்த டிஎஸ்பி ஒருத்தர் என்ன தற்செயலாக பார்த்தார் மந்தவெளியில். என்ன பிரதர் இந்த மாதிரி பண்ணுறாங்க, நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு டாக்குமெண்ட்லாம் சேகரித்தோம், கருணாநிதி அந்த கேஸை விட்டுருவார் போல தெரியுதே, லண்டன் ஹோட்டலில் வழக்கை விட்டுருவார் போல தெரியுதே அப்படின்னு வருத்தப்பட்டார். அதனால் ஐயா நம்ம பாஜக பாய்ஸ் என்ன பண்ணணும், அந்த 22 வழக்குகள் இப்போ அதில் ஒரு வழக்கு பொன்முடி வழக்கு தீர்ப்பு வரப்போகுது. இன்னும் பாக்கி நிறையா வழக்கு இருக்குது, 20 வழக்கு 22 வழக்கு இருக்கும். இந்த சாதாரணமான வழக்குகள் 83 வழக்கு இருக்கும். அந்த வழக்கெல்லாம் என்னன்னு கேட்டு ஒரு ஹைகோர்ட்டில் ஒரு பிஐஎல் விஜிலன்ஸ் வந்து 2011லேருந்து இந்த வழக்குகளெல்லாம் தூங்கிக்கிட்டு இருக்குது, இதெல்லாம் மொத்தமாக விசாரிக்கணும். மிகப்பெரிய ஒரு சிபிஐ டீம் வச்சு சிபிஐயில் யோக்கிய சிகாமணியாக வைக்கணும். இந்த கார்த்திகேயன் மாதிரி ஆளுங்கெல்லாம் வச்சிங்கன்னா சொதப்பிட்டு போயிடுவாங்க. அப்புறம் உங்களுக்கு பெப்பே உங்கள் அப்பனுக்கு பெப்பேன்னு ஆகிடும். அதனால் அந்த 22 2011 ஜெயலலிதா போட்ட வழக்குகள் அனைத்தையும் கையில் எடுத்து ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் 6 மாதத்துக்குள்ளே விசாரித்து குற்றப்பத்திரிக்கை தாக்கல் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு சவால் விடணும். சவால் விடக்கூடாது, செய்யணும், செஞ்சு செயலில் செஞ்சு காட்டணும். சவால் விட்டு விட்டு வேடிக்கை காட்டிட்டு இருக்கக்கூடாது. சவால் விட்டால் உடனே அது நம்ம சோனியா அடிமை அழகிரி சொல்லுவார், அவர் அண்ணாமலை போய் ஸ்விஸ் பேங்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண வந்துட்டாருன்னு சொல்லி உடனே அண்ணாமலை அதை ஜஸ்ட் கண்டுக்கவே மாட்டார். அதனால் அதெல்லாம் ஒழுங்கு நிஜமாகவே திமுக ஒழிக்கணும், அதிமுக ஒழிக்கணும்னா இந்த கேஸை கையில் எடுங்க. அப்புறம் இவர் நம்ம ஸ்டாலின் போய் இவர்கிட்ட கொடுத்தாரு, கவர்னர்கிட்ட, அப்போதைய கவர்னர்கிட்ட கொடுத்தாரு. எடப்பாடி பழனிசாமி மேலேயும் மற்ற மந்திரிகள் மேலேயும் நிறையா ஊழல் கொடுத்தாரு. அதையும் கையில் எடுங்க. அதுக்கு தனியாக ஒரு டீம் ஃபார்ம் பண்ணுங்கள். ரெண்டு டீம் போட்டு ரெண்டு டீமையும் விசாரிச்சதுன்னா டிஎம்கேவும் காலி, ஏடிஎம்கேவும் காலி. அப்புறம் பிஜேபியா ஜனதாவா அப்படின்னு பார்த்துக்கலாம். பிஜேபியா காமராஜ் தொண்டர்களாங்கிறத தமிழக அரசியல் களத்தை நம்ம பார்த்துக்கலாம். சார் தானே? அது செய்யுங்க. அதை விட்டுட்டு நான் வந்து திமுகவுக்கு சீமா 200 ரூபாய்க்கு பேசுகிற மாதிரி பேசுகிறேன், எப்போ பாரு மோடியை திட்டிகிட்டு இருக்கேன். ஆமாம், மோடி சோனியா பார்த்து பயந்துட்டு இருந்தார், என்ன பண்ணுறது? வெறும் 65 கோடி கொள்ளையடிச்சதுக்கே ஜெயலலிதா ஜெயிலுக்கு போனாங்க. அந்த மாதிரி $20 மில்லியன் பில்லியன் டாலரோ ஏதோ சுப்பிரமணிய சாமி எழுதியிருக்காரு 2011. சொத்து குவிப்பு வழக்கு போட முடியாது அந்த மாதிரி ரைட்டு, அதெல்லாம் விட்டு தொலைங்க. இந்த கழகங்களை தமிழ்நாட்டிலேருந்து விரட்டணும்னா இதான் ரெண்டு வழக்கு. ஒன்று திமுக காரங்க சம்மந்தப்பட்டது, இன்னொன்று அதிமுக. ஊழலை ஒழிக்கணும்னு நிஜமாவே நினச்சிங்கன்னா அதெல்லாம் ரொம்ப சகஜம் தாங்க. நாங்கள் 2014 ஆட்சி வந்தோடனே மன்மோகன் சிங் ஆட்சியில் நடந்த ஊழலாம் விசாரிக்க செஞ்சோம். ஊழல் விசாரிப்போம் விசாரிப்போம் ஒழிப்போம்னு சொல்லுவோம், மொத்தமாக அதெல்லாம் செய்ய மாட்டோம். மற்ற ஸ்டேட்டு மற்ற பிரச்சனைலாம் வேறு, ஆனால் தமிழகம் வேறு. இப்போ வேறு வாயில் நுழையாத பேராக சட்டத்தை மாற்றிருக்காரு அமித்ஷா. தமிழ்நாட்டு போலீஸ் எப்படி எஃப்ஐஆர் போடுவாங்கன்னு தெரியல எனக்கு, அது சரியாக புரியல. இருந்தாலும் அதெல்லாம் விட்டு தொலைங்க. இந்த ரெண்டு வழக்கு, ரெண்டு மேட்டர், ஒன்று திமுக மேலே ஒரு பிஐஎல் பொதுநல வழக்கு சிபிஐ என்கொயரி கேட்டு, இன்னொன்று ஏடிஎம்கே மேலே கேட்டு போட்டிங்கன்னா ஆட்டோ க்ளோஸ். அதை செய்யுங்க. அதை விட்டுட்டு அண்ணாமலை தான் prime minister, chief minister, prime minister அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஜெய்ஹிந்த்.